வணக்கம் நண்பர்களே, E T W Academy வழங்கும் நறுந்தொகை டெஸ்ட் பேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் டெஸ்ட் ஒன்னிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நறுந்தொகை டெஸ்ட் பேட்ச் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு முன்னாடியும் அந்த டெஸ்டோட பாடப்பகுதியில நீங்க எங்கெங்க போய் படிக்கணும், எந்த தேதிக்குள்ள படிச்சு முடிச்சிடணும், எப்படிலாம் அதை படிக்கலாம் அப்படிங்கிற கைடன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அந்த கைடன்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி உங்களுடைய எஃபர்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களால ஒன் எயிட்டி பிளஸ் கொஷின்ஸுக்கு சரியா ஆன்சர் பண்ணி ஒரு டாப்பரா உங்களால வர முடியும். அது மாதிரி சின்சியரா எஃபர்ட் போட்டு நம்முடைய மாணவர்கள் டாப்பர்ஸா வந்திருக்காங்க. டாப்பர்ஸா வந்துட்டோம் அப்படின்னா நீங்க நினைச்ச போஸ்டிங் வாங்க முடியும், நினைச்ச இடத்துல உங்களால போஸ்டிங் வாங்க முடியும். அதனால உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போடுங்க. நீங்க எதெல்லாம் படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற எல்லா எல்லா கைடன்ஸும் உங்களுக்கு வழங்கப்படும். அந்த கைடன்ஸை நீங்க சின்சியரா ஃபாலோ பண்ணுங்க. நீங்க உங்களுக்கு சின்சியரா இருங்க. நீங்க உங்களுக்கு சின்சியரா இருந்தா மட்டும் போதுமானது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டுருவீங்க. அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா உங்களால நிச்சயமா இதை வேற லெவல்ல இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? இப்ப டெஸ்ட் ஒன்னுடைய ஸ்டடி பிளான் என்ன அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி எப்பொழுதுமே முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறது தான் கஷ்டம். முதல் ஸ்டெப் ஏன் தெரியுமா எடுத்து வைக்க கஷ்டம்? நமக்கு நாமே நிறைய காரணங்கள் சொல்லிப்போம். நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது அதுல ஒரு காரணம். சரி, நாளைக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம், இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருவோம், நாளைக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த டயட் இருக்கவங்க எல்லாம் பாத்திருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுருவோம் நல்லா, நாளையில இருந்து ஸ்ட்ரிக்டா டயட்டை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு இருப்பாங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இது ஒரு, இது ஒரு விதமான கம்ஃபர்ட் ஜோன். அது அப்படியே கூட்டுக்குள்ளே இருக்கிறது. அந்த கூட்டுக்குள்ள விட்டு வெளில வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் பண்றது. நான் நாளைக்கு பாத்துக்கிறேன், நான் வந்து நாளான்னைக்கு பாத்துக்கிறேன், ஜனவரி ஒன்னாம் தேதி வரப்போகுது, அந்த நியூ இயர்ல இருந்து நான் வந்து படிக்க ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே சில காரணங்களை சொல்லிக்கிறது தான் அந்த முதல் ஸ்டெப் எடுத்து வைக்க லேட் ஆகிறதுக்கு காரணம். அதனாலதான் நமக்கு இந்த முதல் ஸ்டெப் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா தெரியும். நண்பர்களே, நீங்க வந்து கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வளர்ச்சியே இருக்காது. யாரு கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளில வராங்களோ, எப்பொழுது ஒருத்தவங்க கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளில வராங்களோ அப்போ அவங்களுக்கு அசௌகரியம் வரும். எப்போ ஒருத்தவங்களுக்கு சௌரியமான ஒரு நிலைமையிலிருந்து அசௌ அசௌகரியமான ஒரு நிலைமைக்கு எப்போ ஒருத்தவங்க வராங்களோ அப்பதான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புது புது சவால்களை எதிர்கொள்வாங்க. புது புது சவால்களை எதிர்கொண்டாதான் ஒருத்தவங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறதே ஆரம்பிக்கும். சோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ரொம்ப பெருசுதான். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நீங்க எடுத்து வச்சிட்டீங்கன்னா அடுத்தடுத்த படிகள் ரொம்ப எளிமையானவை. இங்க பாருங்களேன், முதல் படியுடைய உயரம் எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. ஆனா அடுத்தடுத்த படிகளுடைய உயரம் மிக மிக குறைவு. போக போக உயரம் கம்மியாயிட்டே போகும், படிகளுடைய உயரம் கம்மியாயிட்டே போகும். நீங்க ஒரு பத்தாயிரம் அடிகள் எடுத்து வச்சாதான் வெற்றி இருக்கு அப்படின்னா, பத்தாயிரம் அடி எடுத்து வைக்கணுமா அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நீங்க செய்ய வேண்டியது என்ன? Just one step ahead, just one step. ஒரே ஒரு ஸ்டெப்பை நான் முன்னோக்கி எடுத்து வைக்கணும். ஜஸ்ட் ஒன் ஸ்டெப் அஹெட் அப்படிங்கிற அந்த தாரக மந்திரத்தை நீங்க மறக்காதீங்க. நீங்க போக வேண்டிய தொலைவு ரொம்ப தூரம் இருக்கு. ஆனா நீங்க அந்த ஒட்டுமொத்த தூரத்தையும் ஒரே ஜம்ப்ல கடந்து போக போறது இல்ல. இப்ப நீங்க செய்ய வேண்டியது ஒரு அடி எடுத்து வைக்கணும். புரியுதுங்களா? உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளில வாங்க. உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து முதல் படியை பாத்தீங்கன்னா முதல் படி பெருசா தான் தெரியும். ஆனா உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை திறந்துட்டு உங்களுடைய சௌகரியமான ஒரு நிலைமை இருக்கு இல்லையா, அதுல இருந்து நீங்க வெளில வந்துட்டீங்கன்னா முதல் படியை எடுத்து வச்சிடலாம். முதல் படியை கடந்துட்டீங்கன்னா அடுத்தடுத்த படிகள் ரொம்ப எளிமையானவை. அப்புறம் இந்த டெஸ்ட் பேட்ச்ன்னு மட்டும் இல்ல, இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் மட்டும் இல்ல, வாழ்க்கையில நீங்க தொட்டதுல எல்லாம் வெற்றி கிடைக்கணுமா? ஒரு மூணே மூணு சொற்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. டிசிசி பிரின்சிபிள் அப்படின்னு நான் என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லுவேன். D C C principle. D for discipline. டிசிப்ளின்னா ஒழுக்கம். நீங்க நல்லா கவனிங்க, எதுவுமே இருக்காது. ஏதுமற்ற மனிதர்கள் ஒழுக்கத்தை மட்டும் துணை கொண்டு மேல வந்ததை நீங்க பார்த்திருக்கலாம். எல்லாம் இருக்கின்ற மனிதர்கள் ஒழுக்கமின்மையால் அழிந்து போனதை நீங்க பார்த்திருக்கலாம். விஜய் மல்லையாவை நான் எப்ப நான் எப்பொழுதுமே ஒரு எக்ஸாம்பிளா சொல்லுவேன். விஜய் மல்லையா பிறக்கும் பொழுதே பார்ன் வித் கோல்டன் ஸ்பூன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தங்க ஸ்பூனோட தங்க ஸ்பூனோட பிறந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறக்கும் பொழுதே அவ்வளவு வசதி. ஆனா ஒழுக்கமின்மையின் காரணமா அவரால் இப்ப சொந்த நாட்டுல கூட இருக்க முடியல. அவ்வளவு கடன்கள் இருக்கு. வெளிநாட்டுக்கு போய் அங்க தஞ்சம் புகுந்து வாழ வேண்டிய ஒரு நிலைமை. சார் அங்க போய் நல்லா தானே இருக்காரு அப்படின்னா, அங்க போய் நல்லா இருக்கட்டும் நல்லா இல்லாம இருக்கட்டும், ஆனா அவர் எவ்வளவு பெரிய கடனாளியாக இருக்கிறார். அவர் எப்போ ஒரு மிகப்பெரிய அச்சத்துல இருக்காரா இல்லையா? ஒரு மிகப்பெரிய அச்சத்துல இருக்காரு. எப்ப வேணா அவர் இந்தியாவுக்கு கொண்டு வரப்படலாம். இங்க உள்ள நீதிமன்றங்கள் அவருக்கு எப்பொழுது வேணுமானாலும் தண்டனை அளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்காரு. சோ எதுவுமே இல்லாத சூழ்நிலையிலும் அப்துல் கலாம் போன்ற மாமனிதர்கள் ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம், டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பெரிய ஆட்கள் ஆயிடுவாங்க. சோ நீங்க வெற்றி அடையணும்னா முதல் விஷயம் டிசிப்ளின், ஒழுக்கம். டிசிப்ளின்னா என்ன? எந்த சூழ்நிலையிலும் நான் படிப்பேன் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க ஒரு விஷயத்த தச்சிருங்க. எந்த சூழ்நிலையிலும் எனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நான் படிக்கும் மனப்பான்மையை விடமாட்டேன். அதுதான் டிசிப்ளின். உங்களை பொறுத்த வரைக்கும் எது டிசிப்ளின்?
எந்த சூழ்நிலையிலும் மழை பெஞ்சாலும் புயல் அடிச்சாலும் கரண்ட் இருந்தாலும் கரண்ட் இல்லைனாலும் என் வாழ்க்கையில என்ன சோகங்கள் நடந்தாலும் நான் படிப்பேன். நான் தினந்தோறும் படிப்பேன். தினந்தோறும் ஆறு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரம் படிப்பேன். இல்ல நான் வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறேன்னா நான் வந்து நிறைய டைம் ஒதுக்கி குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரத்துல இருந்து நாலு மணி நேரம் படிப்பேன். நான் வேலைக்கு போற சூழ்நிலையில இருந்தா அப்ப கூட நான் வந்து என்ன பண்ணுவேன், மூணு மணி நேரத்துல மூணு மணி நேரத்துல இருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் படிச்சிருவேன் அப்படின்னு அந்த படிக்கிற மனப்பான்மையை வச்சுக்கிறதும், என்ன நடந்தாலும் புக்கை திறந்துடுறது, அதுதான் டிசிப்ளின். புரியுதுங்களா? அதுதான் என்ன டிசிப்ளின். அதுக்கப்புறம் என்ன தேவைன்னா, அந்த டிசிப்ளின் கூடவே சேர்ந்து நமக்கு தேவையானது கன்சிஸ்டன்சி. என்னது? கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சி அப்படின்னா என்ன? சீரான தன்மை. எப்படி என்ன நடந்தாலும் தினந்தோறும் நான் படிப்பேன் அப்படிங்கிற மனப்பான்மையை வளர்த்துக்கிறது டிசிப்ளின் அப்படின்னா, அதை அவ்வாறே தினந்தோறும் செய்வதுதான் கன்சிஸ்டன்சி. ஒரு நாளைக்கு நான் அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் மேக்ஸ் போட்டு பார்த்துருவேன்னா ஒரு மணி நேரம் மேக்ஸ் போட்டு பார்த்துடணும். தினந்தோறும் பண்ணணும் அதை. புரியுதுங்களா? தினந்தோறும் செய்வேன் அப்படிங்கிற மனப்பான்மையை வளர்த்துக்கிறதும் புக்கை திறந்து வச்சிடுறதும் டிசிப்ளின் அப்படின்னா, அதை தினந்தோறும் சரிவர செய்வது, ஒரு நாள் கூட கேப் விடாம தினந்தோறும் சரிவர செய்வது கன்சிஸ்டன்சி. இப்போ ஒருத்தவங்க வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னா நாலு நாள் டயட் எக்ஸசைஸ்லாம் இருந்துட்டு அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் விட்டுட்டாங்க, ஒரு நாலு நாள் விட்டுட்டாங்கன்னா என்ன ஆகும்? அது உடம்பு குறையாது. ஸோ தான் கொண்ட காரியம் கை கூடாது. அது போல தினந்தோறும் செய்யணும். அதுக்கு பேர் தான் கன்சிஸ்டன்சி. மூணாவது கமிட்மெண்ட். கமிட்மெண்ட் அண்ட் டிட்டர்மினேஷன் நான் சொல்லுவேன். கமிட்மெண்ட் கமிட்மெண்ட் அப்படின்னா ஒரு உறுதிப்பாடு. கமிட்மெண்ட் அண்ட் டிட்டர்மினேஷன் அப்படின்னா ஒரு உறுதிப்பாடு. நான் இது நான் நான் வந்து ஒரு இலக்கை செட் பண்ணிட்டேன். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னு ஒரு இலக்கை செட் பண்ணிட்டேன். அந்த இலக்கை நோக்கி அயராது உழைப்பது, சரிங்களா? அந்த இலக்கை நோக்கி அயராது உழைக்கும் மன உறுதி என்கிட்ட இருக்கு. அந்த மன உறுதியை வளர்த்துக்கிறது தான் கமிட்மெண்ட். புரியுதுங்களா? சோ இந்த டிசிசி பிரின்சிபிள நீங்க என்னைக்கும் மறக்காதீங்க. இதை நீங்க பின்பற்றினீங்க அப்படின்னாலே உங்களால நிச்சயமா பெரிய ஆளா வர முடியும். நான் உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல தினந்தோறும் ஒரு சக்சஸ் கதைகள், சும்மா எங்கேயோ படிச்சதையோ எங்கேயோ யாரோ சொன்னதையெல்லாம் இல்லை, என் வாழ்க்கையில நான் பார்த்த சக்சஸ் கதைகள் நிறைய இருக்கு. தினந்தோறும் வாட்ஸ்அப்ல காலையில நான் ஒரு சக்சஸ் கதை உங்களுக்கு சொல்றேன். எல்லாம் நம்மளை போல சாதாரணமான மனிதர்கள் ஜெயிச்ச கதை. அந்த மாதிரி என்கிட்ட நிறைய கதைகள் இருக்கு. என்னால கண்டினியூவஸா ஒரு ஐம்பதுல இருந்து நூறு நாள் வரைக்கும் என்னால கதைகள் சொல்லிட்டே வர முடியும். அந்த கதைகள் ரொம்ப சாதாரணமா இருக்கலாம், ஆனா அவங்க போட்ட உழைப்பை நான் சொன்னேன்னா நீங்க பிரமிச்சிருவீங்க. அந்த உழைப்பின் பலனா அவங்க இன்னைக்கு எங்க இருக்காங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க பிரமிச்சிருவீங்க. தினந்தோறும் காலையில நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வெற்றி அடைந்தவர்களுடைய கதையை நான் வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன் நாளையிலிருந்து. சரிங்களா? இன்னைக்கு இந்த மோட்டிவேஷன் இருக்கட்டும் உங்களுக்கு நாளையில இருந்து. ஓகே, ஸோ உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளில வாங்க. படிக்கிறது, புக்கை எடுத்து வச்சு படிக்கிறது, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுடைய நேரத்தை செலவிடுறது, அதெல்லாம் துவக்க காலத்துல கொஞ்சம் கஷ்டம் தான், ஆரம்ப காலத்துல கஷ்டம் தான். ஸோ கம்ஃபர்ட் ஜோன்ல என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமே அப்படின்னு போர்வை இழுத்து போத்திக்கிறது தான் கம்ஃபர்ட் ஜோன். சரிங்களா? சரி, நாளைக்கு படிக்கலாமே அப்படின்னு தள்ளி போடுறீங்களே, அதுதான் கம்ஃபர்ட் ஜோன். அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளில வாங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளில வர்றதுதான் ஸ்டெப் ஒன் எடுத்து வைக்கிறதுக்கான நேரம். சோ நீங்க தான் முடிவு பண்ணணும், ஸ்டெப் ஒன் பெருசா இல்ல ஸ்டெப் ஒன் சின்னதான்னு. உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை தூக்கி போட்டுட்டு உடனே வந்துட்டீங்கன்னா நீங்க ஸ்டெப் ஒன் வேகமா எடுத்து வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா ஸ்டெப் ஒன் எடுத்து வைங்க. நிச்சயமா உங்களால அடுத்தடுத்த ஸ்டெப்பை ரொம்ப விரைவா எடுத்து வைக்க முடியும். இந்த டிசிசி பிரின்சிபலை என்னைக்கும் மறந்துடாதீங்க. ஒழுக்கம், சீரான தன்மை மற்றும் மன உறுதிப்பாடு, டிசிப்ளின், கன்சிஸ்டன்சி அண்ட் கமிட்மெண்ட், இதை விட்டுறாதீங்க. ஓகேவா? இப்போ டெஸ்ட் ஒன்னுடைய ஸ்டடி பிளான் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். டெஸ்ட் ஒன்னுடைய ஸ்டடி பிளான் பார்க்கறதுக்கு முன்னாடி டெஸ்ட் பேட்ச் மாணவர்கள், நான் உங்களுக்கு ஒரு கூகுள் டிரைவ் ஃபோல்டர் அனுப்பியிருந்தேன் இல்லையா? ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டர்ல ஸ்டடி மெட்டீரியல் பதிவேற்றம் செய்யப்பட்டு விட்டன. ஸ்டடி மெட்டீரியல் பதிவேற்றம் செய்யப்பட்டு விட்டன. உங்களுடைய கூகுள் டிரைவ் போய் பாருங்க. ஓகே, சரி. இப்ப டெஸ்ட் ஒன்னுக்கான தலைப்புகள் லெஃப்ட் சைட்ல கொடுக்கப்பட்டிருக்கு. நடுவுல வந்து வேர் டு ஸ்டடி, அதை நீங்க எங்க படிக்கணும் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க போய் புக்கெல்லாம் தேட வேண்டாம், நான் உங்களுக்கு அதை இங்க விரிவா கொடுத்துட்டேன். இதான் உங்களுடைய டெஸ்ட் பேட்ச் ஃபோல்டர். ஸ்டடி மெட்டீரியல்ல உள்ள போனீங்க அப்படின்னா தமிழ் அண்ட் ஜிஎஸ்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், எக்ஸ்ட்ரா கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், மேத்ஸ் லெசன் ஒரு ஃபோல்டர் இருக்கும், டெஸ்ட் ஒன் ஸ்டடி பிளான். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த டெஸ்ட் ஒன் ஸ்டடி பிளான் தான் இது. சரிங்களா? அதையும் போய் நீங்க எங்கேயும் தேட வேணாம்னு நாங்க கொடுத்துருக்கேன். ஸோ உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒன் ஏ, அது வந்து சும்மா சீரியல் நம்பரு. என்னன்னு கொடுத்தேன் அப்படின்னா நோட்ஸ்ன்னு அர்த்தம். இங்க ஃபர்ஸ்ட் என்னன்னு இருக்கு பாருங்க, இந்த என்னங்கிறது நோட்ஸு. பின்னு கொடுத்தா புக் லெசன், பின்னு கொடுத்தா என்ன புக் லெசன். அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வரிசையா இருக்கும், வரிசையா இருக்கும், எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு இருக்கும். சரிங்களா? அடுத்து எக்ஸ்ட்ரா கண்டென்ட். இப்போ அகழாய்வு அப்படிங்கிறது இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற தொல்லியல் ஆய்வுகள் பத்தி, தொல்லியல் ஆய்வு தொல்லியல் ஆய்வுகள் அப்படிங்கிற தலைப்பு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நான் கொடுத்துருக்கேன். அகழாய்வு புதிய செய்திகள் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்ல தங்கம் தென்னரசு என்ன அறிவிச்சாரு, தங்கம் தென்னரசு அகழாய்வு சம்பந்தமா என்ன அறிவிச்சாரு, அப்புறம் புதுசா எட்டு இடத்துல அகழாய்வு பண்றேன்னு சொன்னாங்க, அந்த எட்டு இடங்கள் என்னென்ன, அந்த இடங்கள் எங்கெங்கெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற புதிய செய்திகள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முற்பாதி செய்திகள் இதுல இருக்கும். பிற்பாதி செய்திகள் எக்ஸாம் நெருங்கும் பொழுது நான் சொல்றேன். இப்பவே அதை நம்ம சொன்னோம் அப்படின்னா இப்போ புது புது தகவல்கள் வந்துகிட்டே இருக்கு, எல்லாத்தையும் அன்னன்னைக்கு நம்ம மைண்ட்ல போட்டே இருக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஞ்ச நாள் வரைக்கும் அது ஒரு ஜூன் மாசம் வரைக்கும் நடந்தது இதுல இருக்கும். ஜூலைல இருந்து என்ன நடந்தது அப்படிங்கறது எக்ஸாம் நெருங்கட்டும், அப்ப நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ டெஸ்ட் மெட்டீரியலை நீங்க எப்படி அணுகணும்னு நான் சொல்லியிருக்கேன். என்னன்னா நோட்ஸ், நோட்ஸ்னா நான் ரெடி பண்ணி தந்தது. சார் இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக நீங்க பப்ளிக்கா ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, அதுல கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு சார். அந்த மிஸ்டேக்ஸ்லாம் சரி பண்ணி தான் உள்ள போட்டிருக்கேன். அந்த மிஸ்டேக்ஸ்லாம் என்ன பண்றேன், சரி பண்ணி தான் உள்ள போட்டிருக்கேன். ஓகேவா? சந்திப்பிழையை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு பாடங்கள் இருக்கு. வலி மிகுமிடம், வல்லினம் மிகுமிடம், வல்லினம் மிகாயிடம், அதான சந்திப்பிழை. அதனால உங்களுக்கு தெளிவா வீடியோல சொல்லித்தரேன். இப்போதைக்கு உள்ள ஸ்டடி மெட்டீரியல் போட்டிருக்கேன், பாருங்க. படிக்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னா எப்போ எதை படிக்கணும்னு நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு, பாத்துக்கலாம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான டாபிக் வந்து பர்சன்டேஜ். ஸோ பர்சன்டேஜ் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ல எந்தெந்த லெசன்ல இருக்கு அப்படிங்கிறதை நான் உங்களுக்கு இங்க உள்ளே கட் பண்ணி போட்டேன். ஓகேவா? ரைட், மேக்ஸ் லெசன், மேக்ஸ்க்கான வீடியோலாம் நான் உங்களுக்கு பிளேலிஸ்ட்ல இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொடுத்துருவேன். ஓகேவா? உங்க குரூப்ல லிங்க் வரும். ஓகே, இப்போ டெஸ்ட் ஒன்னுடைய ஸ்டடி பிளான் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், இது ரெண்டுமே சிக்ஸ்த்து டு டுவெல்த்து முழு தொகுப்பு டெஸ்ட் பேட்ச் ஃபோல்டர்ல போட்டேன். எப்போ படிக்கணும்னு சொல்லியிருக்கேன் நான், இருபத்தி நாலாம் தேதி படிங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு காரணம் என்ன, அதுக்கு காரணம் என்னன்னு நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சொல்றேன். சந்திப்பிழை, சந்திப்பிழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா நிறைய கேள்விகள் இந்த தடவை வரும். ஸோ இது எயித்து தமிழ் நியூ புக்கு இயல் ஏழுல வல்லினம் மிகுமிடம் மிகாயிடம் அப்படின்னு இலக்கண பகுதியில் இருக்கு. எயித்து தமிழ் புது தமிழ் புக்ல இயல் ஏழுல இருக்கு, இயல் ஏழுல இலக்கண பகுதியில. அதே போல நைன்த்து தமிழ் புது புக்ல இயல் மூணு இயல் நாலு இலக்கண பகுதிகள் என்னென்னா வலிமிகும் மிகா இடங்கள். சரிங்களா? அப்புறம் குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு, இது புக்ல பெரிய அளவுல இல்ல, ஆனா நான் ஒரு முழு தொகுப்பு நான் தொகுத்திருக்கேங்க. அந்த தொகுப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இங்க ஒரு முழு தொகுப்பு ரொம்ப அழகா தொகுத்திருக்கேன். அதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் எடுத்து உள்ள போட்டிருக்கேன். ஆனா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேட்டர்ன்ல இல்லாம அதை வந்து உங்களுக்கு ஒரு நோட்ஸ் மாதிரி நான் வந்து டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? சூப்பரா டைப் பண்ணி உங்களுக்கு பக்காவா கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு தொகுப்பு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ அந்த தொகுப்பை படிச்சுக்கிட்டீங்கனாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் போதுமானது. இந்த டெஸ்ட் பேட்ச் முழுக்க நாம நிறைய சொல் பொருள்லாம் படிக்க போறோம். சொல் பொருள் வந்து ஒரே டெஸ்ட்ல படிக்க வேண்டாம், அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சொல் பொருள் படிச்சுக்கிட்டா போதும். ஸோ அந்த சொல் பொருள்லாம் இந்த குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் லகர லகர ழகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு. இது பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், சிக்ஸ்த்து தமிழ் புது புக்ல டேர்ம் டூ யூனிட் டூல மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கண பாடம் இருக்கு. புரியுதுங்களா? அந்த பாடத்துல கொஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இந்த வேறுபாடு இருக்குல்ல, லகர லகர ழகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, இதுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் மெட்டீரியல் கொடுத்துருங்க. சரிங்களா? அந்த ஸ்பெஷல் மெட்டீரியல் ரொம்ப தேடி இருக்கிறதுலே பெஸ்ட் மெட்டீரியல் கொடுத்துருக்கேன். அதுல நிறைய இருக்கும். நீங்க அதுல எதை நான் எதை நீங்க படிக்கணும்னு நான் சொல்றேனோ அதை மட்டும் படிங்க. இதுல நிறைய இருக்கும், இதுல வந்து நிறைய இருக்கும். உங்களுக்கு அவுட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல நீங்க நிஜமாவே நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கலாம்.
புரியுதுங்களா? நீங்க எக்ஸாம்க்காக மட்டும் படிக்காம, நான் எல்லாருக்கும் சொல்றது இது, எக்ஸாம்க்காக மட்டும் படிக்காதீங்க, நிறைய தெரிஞ்சுக்கணும்னு படிங்க. கண்டதை கண்டதை படிப்பவன், எதெல்லாம் பார்க்கிறானோ பார்க்கறதெல்லாம் படிக்கிறவன் பண்டிதனாவான் அப்படின்னு தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு. கண்டதை படிப்பவன் பண்டிதனாவான் அப்படின்னு. நீங்க எல்லாருமே பண்டிதர்கள் ஆகணும். நீங்க பேச முடியாத டாபிக்னே ஒண்ணு இருக்கக்கூடாது. அந்த அண்ணன்ட்ட போய் கேட்டா, அந்த அக்காட்ட போய் கேட்டா, அந்த அக்காவுக்கு அந்த அண்ணனுக்கு அதுல ஒரு கருத்து இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு கருத்துக்களை நீங்க உருவாக்கிக்கணும். கருத்துக்களை உருவாக்கணும்னா அதுக்கான ஆழ்ந்த அறிவு உங்களுக்கு வேணும். அந்த ஆழ்ந்த அறிவு வேணும்னா எல்லாத்தையும் படிக்கணும். புரியுதுங்களா? தேர்வு நோக்கில படிச்சா கஷ்டம். தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. புரியுதுங்களா? நீங்க வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல படிங்க. இன்னைக்கு என்ன நான் புதுசா கத்துக்க போறேன் அப்படிங்கிற ஆர்வத்துல படிங்க. ஸோ அதுக்காக அந்த ஸ்பெஷல் மெட்டீரியல் உங்களுக்கு ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். திருக்குறள் பொறுத்த வரைக்கும் நாம ஒவ்வொரு ஷெடியூலையும் ரெண்டு அதிகாரங்கள் கவர் பண்ண போறோம். மன்னிக்கணும். திருக்குறள் பொறுத்த வரைக்கும் ஒழுக்கமுடைமை வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா tenth Tamil old book unit ஒன்ல இருக்கு. புது புக்லயும் இருக்கு. ஆனா புது புக்ல மூணு திருக்குறள் நாலு திருக்குறள் அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அதிகாரத்துல உள்ள பத்து திருக்குறளுமே எங்க கவர் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா டென்த் ஓல்டு தமிழ் புக்ல யூனிட் ஒன்ல கவர் ஆகுது. பொறையுடைமை வந்து நைன்த் தமிழ் ஓல்டு புக்ல யூனிட் ஒன்ல கவர் ஆகுது. ஸோ பத்து மொத்தம் இருபது திருக்குறள் நாம இந்த டெஸ்ட்ல கவர் பண்றோம். பக்காவா வீடியோ கொடுப்பேன், எல்லாத்துக்குமே பக்காவா வீடியோ கொடுப்பேன். சரிங்களா? எல்லாத்துக்குமே பக்காவா வீடியோ கொடுப்பேன். அந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் அந்த வீடியோவை பார்த்துட்டு நான் சொல்றதை படிச்சீங்க அப்படின்னா வெரி ஈஸி. ஓகேவா? அப்புறம் தமிழ்நாட்டின் இந்த வாரத்துக்கான ஜெனரல் ஸ்டடி சப்ஜெக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜிஎஸ் சப்ஜெக்ட்ஸ் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். அது sixth history term one lesson four. ரொம்ப சிம்பிளான ரொம்ப அழகான ஒரு பாடம் அது. அப்புறம் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் அப்படிங்கிற அந்த பாடம். இதுலதான் வந்து அகழாய்வு பத்திய செய்திகள்லாம் இருக்கு. நைன்த் ஹிஸ்டரி டேர்ம் ஒன்னு டேர்ம் ஒன்னு லெசன் மூணு. ஓகேவா? அப்புறம் இது மட்டும் இல்லாம புதிய அகழாய்வு தகவல்கள் எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டா தரப்பட்டிருக்கு. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காட்டினேன்ல, எக்ஸ்ட்ரா கண்டென்ட் பகுதியில இருக்கு. இந்த எக்ஸ்ட்ரா கண்டென்ட் செலக்ட் பண்றேன் இல்லையா, இதுக்குள்ள இருக்குது, இதுக்குள்ள இருக்கு. அதையும் நான் உங்களுக்கு வீடியோவா கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஓகே, எதெல்லாம் உங்களுக்கு படிக்க சொல்றேனோ எல்லாத்தையும் வீடியோ கொடுத்துருவேன். சயின்ஸ் கூட நான் இந்த தடவை உங்களுக்கு ஃபுல்லா வீடியோ கொடுத்துலான்னு இருக்கிறேன். சயின்ஸ் வந்து அஞ்சே கேள்வி தான் கேட்க போறாங்க. அந்த அஞ்சு கேள்விக்கு உட்காந்து எல்லாத்தையும் சிக்ஸ்த்து டு டென்த்து எல்லா புக்கையும் தயவு செய்து படிக்காதீங்க. என்ன நான் முக்கியம்னு சொல்றேனோ அதை மட்டும் படிங்க. பாக்ஸ் மட்டும் படிச்சுக்கிட்டா கூட போதுமானது. பாக்ஸ் புக் பேக் மட்டும் கவர் பண்ணிட்டீங்கனாலே சயின்ஸ்ல அஞ்சுக்கு மூணு கேள்வி அடிச்சிடலாம். மீதி ரெண்டு கேள்வி கரண்ட் அஃபேர்ஸ் தான், அதையும் அடிச்சிடலாம். ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது சயின்ஸும். ஓகேவா? ரைட். அடுத்தது சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. இதுல இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாலு கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அனுமானம். ஏன்னா இந்த யூனிட்ல இருந்து இருபது கேள்வி கேட்பாங்க. அதுல இருந்து நாலு கேள்வி சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறுல இருந்து வரும். இந்த டாபிக் புக்ல கிடையாது. இதுக்கு ஸ்பெஷல் மெட்டீரியல் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டு நாளா டைப் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் அது கம்ப்ளீட் பண்ணி முடியல. ரெண்டு நாளா டைப் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் முடியல. பக்காவா ஒரு லைவ் கிளாஸ் ஒன்று போடுறேன் உங்களுக்கு. பக்காவா ஒரு லைவ் கிளாஸ் போட்டுறேன். அந்த லைவ் கிளாஸை பேஸ் பண்ணி நீங்க என்ன செய்யணும், நீங்க வந்து பிளஸ் அந்த மெட்டீரியலும் உங்க கையில கொடுத்துட்றேன். டெஸ்ட் பேட்ச் மாணவர்களுக்கு மட்டும் அந்த அந்த மெட்டீரியலையும் கையில கொடுத்துட்றேன், நீங்க படிச்சுக்கோங்க. அப்புறம் மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் பர்சன்டேஜ் அண்ட் லாபம் மற்றும் நஷ்டம் ரெண்டுத்தையும் பிரிக்க விரும்புகிறேன் நான். பர்சன்டேஜ் அண்ட் லாபம் மற்றும் நஷ்டம் பார்ட் ஒன்னு. பார்ட் ஒன்னு நம்ம கவர் பண்ண போறது ஸ்கூல் புக் லெசன்ஸ் மட்டும் கவர் பண்ண போறோம். School book sums school book sums மட்டும் நம்ம கவர் பண்ண போறோம். எந்தெந்த பாடங்கள் எல்லாம் இருக்கு? சிக்ஸ்த் மேக்ஸ் டேர்ம் டூல ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பாடம் இருக்கு. அப்புறம் seventh maths term three lesson டூல பர்சன்டேஜ் சம்ஸ் இருக்கு. அப்புறம் எயித் மேக்ஸ் லெசன் ஃபோர் வாழ்வியல் கணிதம் ரொம்ப முக்கியமானது இல்லையா, அதுல உள்ள பர்சன்டேஜையும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் மட்டும் நம்ம அந்த இதுல கவர் பண்ண போறோம். Okay fine. இன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி நீங்க எதை படிச்சு முடிக்கணும் அப்படின்னா, ஒரு நாள் எப்பொழுதுமே மேத்ஸுக்கு செலவு பண்ணிடுங்க. இன்னைக்கு இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது இந்த ஸ்டடி பிளானை பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டு மெட்டீரியலை அனலைஸ் பண்ணுங்க. எப்பொழுதும் நான் என்ன வழிகாட்டினாலும் சரி நீங்க அனலைஸ் பண்ணணும். சார் எனக்கு அனலைஸ் பண்ணலாம் தெரியாது, தெரியாதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பாருங்க. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி என்ன இருக்குன்னு பாருங்க. அதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு மீதம் உள்ள நேரத்துல மேத்தமேட்டிக்ஸ் ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு ஃபுல்லா நீங்க மேக்ஸ் தான் போட்டு பார்க்க போறீங்க. மேக்ஸ்க்கான வீடியோ பிளேலிஸ்ட்ல இருக்கு. மேக்ஸ்க்கான வீடியோ பிளேலிஸ்ட்ல இருக்கு. பிளேலிஸ்ட் லிங்க்னு கொஞ்ச நேரத்துல நான் குரூப்ல அனுப்பிடுறேன். சரியா? அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதி படிக்கிறீங்க. இருபத்தி நாலாம் தேதி நீங்க படிக்க வேண்டியது என்னன்னா, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. நான் வீடியோ கொடுத்த பிறகு படிங்க. வீடியோ இன்னைக்கு சாயந்தரம் இல்லைன்னா நாளைக்கு காலைல நீங்க தூங்கி எந்திரி எந்திரிக்கிறதுக்குள்ள நான் ஆட் பண்ணுவேன். பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை எங்க ஆட் பண்ணுவேன்? பிளேலிஸ்ட்ல ஆட் பண்ணுவேன். பிளேலிஸ்ட் லிங்க் ஒன்று தான், அதுல வீடியோ ஆட் ஆகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? நாளைக்கு காலையில கூட எல்லா வீடியோவும் ஆட் ஆயிடும். அந்த சங்ககாலம் முதல் இக்காலம் வரையான தமிழ் இலக்கிய வரலாறு மற்றும் புதன்கிழமை ரிலீஸ் ஆகும். Okay fine. அப்புறம் சந்திப்பிழை, குறில் நெடில் மாற்றம், அதனால் ஏற்படும் பொருள் வேறுபாடு, இந்த மூணுத்தையும் நீங்க இருபத்தி நாலாம் தேதி படிக்க போறீங்க. ரொம்ப நிதானமா படிக்க போறீங்க. இந்த தடவை உங்களுக்கு படி ஒரு வாரத்துல நீங்க படிக்க வேண்டிய பாடத்தை ரொம்ப கம்மி பண்ணி தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை பார்த்துட்டு இதை நீங்க படிக்கும் பொழுது ரொம்ப ஈஸியா இருக்கும். இருபத்தி நாலாம் தேதி படிச்சிருங்க. அப்புறம் லகர லகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, அப்புறம் அது திருக்குறள் பிளஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இந்த ரெண்டு பாடம், இது எல்லாத்தையும் இருபத்தஞ்சாம் தேதி படிக்க போறீங்க. என்னைக்கு படிக்கணுங்கிற டீட்டெயிலாக நான் உள்ள கொடுத்துருக்கேன். ஸோ இருபத்தஞ்சாம் தேதி மூணு டாபிக் படிக்க போறீங்க. திருக்குறள், அப்புறம் இந்த லகர லகர ழகர வேறுபாடு, அந்த வேறுபாடுகள் பிளஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல ரெண்டு பாடம் படிக்க போறீங்க. என்னைக்கு? இருபத்தஞ்சாம் தேதி. இருபத்தாறாம் தேதி இருபத்தாறாம் தேதி என்ன செய்ய போறீங்கன்னா, அந்த ஒரு டாபிக்கு கிளியரா படிச்சிட போறீங்க. படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு இந்த டாபிக்ல. ஸோ இருபத்தாறாம் தேதி முழுவதும் நீங்க சங்ககாலம் முதல் இக்காலம் வரையான தமிழ் இலக்கிய வரலாறு தான் படிக்க போறீங்க.
ஓகேவா? ஸோ இருபத்தாறாம் தேதி உங்களுக்கான போர்ஷன் எல்லாமே முடிஞ்சிடும். இருபத்தி ஏழு இருபத்தெட்டு படிச்சதை ரிவைஸ் பண்ண போறீங்க. தயவு செய்து சொல்றேன், ரிவிஷன் பண்ற காலத்துல ரிவிஷன் மட்டும் பண்ணுங்க. இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள எல்லா போர்ஷனையும் முடிச்சிடணும் நீங்க. அப்போ அதுல அதுக்குள்ள நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு படிக்க வேண்டியது என்ன, இன்னைக்கு படிக்க வேண்டியது, அதாவது நாளைக்கு படிக்க வேண்டியது இன்னைக்கு படிச்சிடலாம், இன்னைக்கு படிக்க வேண்டியது நாளைக்கு படிக்கலாம். அப்படி நீங்க இருபத்தாறாம் தேதிக்குள்ள படிச்சு முடிச்சிருங்க. இருபத்தேழு இருபத்தெட்டு கம்பல்சரி ரிவிஷன் பண்ணுங்க. இருபத்தொன்பதாம் தேதி டெஸ்ட், இருபத்தொன்பதாம் தேதி டெஸ்ட். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு முன்னாடியும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டுதல் இருக்கும், மிக விரிவான ஒரு வழிகாட்டுதல் இருக்கும். அந்த வழிகாட்டுதலை பின்பற்றுங்க. ஓகேவா? இப்போதைக்கு உங்களுடைய பிளேலிஸ்ட்ல நான் என்ன போடுறேன்னா மேக்ஸ் வீடியோஸ் மட்டும் போடுறேன். மேக்ஸ் வீடியோஸ் எல்லா வீடியோவும் பாருங்க. புக்ல உள்ள லெசன்ஸ் தான், நம்ம புக்ல உள்ள எக்ஸசைசஸ் தான் நம்ம வந்து ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதை பாருங்க, பார்த்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு நோட்டு போட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேவா? ரைட்டு. இப்போ ஸ்டடி மெட்டீரியல் எங்க இருக்கும்? ஸ்டடி மெட்டீரியல் உங்க ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டர்ல இருக்கும். ஓகே, இந்த டெஸ்ட் பேட்ச்ல நீங்க இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணுங்க. சார் இது யாருக்காக சொல்ல சொல்றீங்க? இந்த வீடியோ, அதாவது முதல் வாரத்துக்கான வீடியோ மட்டும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா பப்ளிக் மோட்ல போடுவேன். அடுத்தடுத்த வாரத்துக்கான videos only test batch students private மோட்ல தான் வரும். ஓகேவா? மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.